கதைப்பொம்மை சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதையோட பேர் தேவதை வாழும் வீடு. இதை எழுதியிருக்கிறவர் உமா பாலகுமார். வாங்க கதைக்குள்ளே போகலாம். கோயம்புத்தூருக்கு சென்று அந்த முகவரியை கண்டுபிடித்து விட்டாள் பவி. அங்கிருந்த ஒரு நடுத்தர வயது பெண்மணி அவளை கண்டதும் விழிகளில் ஆச்சரிய பூக்கள் மீட்ட சட்டென்று கையில் இருந்த செடிகளுக்குள் நீர் விடும் தண்ணீர் குழாயை தவறவிட்டார். நேற்றிரவு தன் தாயும் தந்தையும் குறிப்பிட்ட பெண் இவள்தான் என்பதை உணர்ந்தவர் அவளை உள்ளே அழைத்துச் சென்றார். ஆனால் பவித்ரா எவ்வளவோ கெஞ்சியும் இறுதி வரை அவர் தன் மகனை பற்றி உண்மையை கூற மறுத்துவிட்டார். இனி கல்பனாவை பற்றி விசாரிக்க இங்கு வரக்கூடாது என்றும் எச்சரிக்கை விடுத்தார். நான் என் பெண்ணை எந்த நாள்லையும் விட்டு கொடுக்க மாட்டேன். போய் உங்க அம்மா கிட்ட சொல்லு. கல்பனாவை நாங்கள் ஒரு அனாதலத்திலிருந்து எடுத்துட்டு வந்து வளர்க்குறதா தான் அவகிட்ட நாங்கள் சொல்லியிருக்கோம். எல்லாத்தையும் ஒரே நாளில் மாற்றிடலான்னு நினைக்காதீங்க. நீ கிளம்பலாம். அவர் குரலில் தெரிந்த வெறுப்பும் உறுதியும் அர்த்தம் புரியாத கேள்வியாய் மனதிற்குள் நிறைந்த பெரும் குழப்பத்தையும் வினாவினப்பதாய், சரிம்மா நான் கிளம்புறேன், thanks. பெரும் தோல்வியும் உணர்வுடன் விடை பெற்று வெளியே வந்தாள். வாசலில் காத்திருந்த ஆட்டோவில் ஏறி பேருந்து நிலையத்துக்கு வந்தாள். அங்கிருந்து சென்னை பஸ்ஸில் ஏறி பயணிக்கத் தொடங்கினாள். பயணத்தின் நடுவே செல்லில் சீதாவுடன் பேசினாள். தான் இரண்டு நாட்கள் விடுமுறையாக சென்னைக்கு செல்வதாக கூறினாள். அவளும் தான் பார்த்து கொள்வதாக கூற நிம்மதியுடன் சாய்ந்தாள். மறுநாள் அதிகாலையில் பவி தன் வீட்டுக் கதவை தட்டிய போது தூக்க கலக்கத்துடன் திறந்த குழலியின் முகம் இன்ப அதிர்ச்சியில் விரிந்தது. என்னடா திடீர்னு வந்து ஷாக் கொடுக்கற, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? பாசத்துடன் வரவேற்று குழலி பவிக்கு பிடித்த டிஃபனை செய்து சூடு ஆறும் முன் சாப்பிட அழைக்கும் போது ஏதோ ஒரு யோசனையில் அவள் இருக்க அவளிடம் இனம் புரியாத ஒரு விதமான பயமும் படபடப்பும். என் செல்ல பொண்ணுக்கு அப்படி என்ன தீராத யோசனை, கப்பலே கவிழ்ந்த மாதிரி? பாசத்துடன் அவள் முகம் வருடி கேட்ட குழலியின் கையை அப்படியே தன் கன்னத்தில் இறுக பதித்து கொண்டாள் பவித்ரா. கப்பல் இல்லம்மா, என் வாழ்க்கை தான் கல்பனா என்ற ஒரு பொண்ணால கவுந்துடுச்சு. ஆனா அவ யாருன்னு நீங்க தான் சொல்லணும் என்றால் அச்சு அசலாக தன்னை போலவே இருந்த ஒரு பெண்ணின் போட்டோவை பார்த்ததிலிருந்து நடந்ததையெல்லாம் சொல்லி முடித்து நிமிர்ந்த போது நிலை குலைந்த பார்வையுடன் சிலையாய் உறைந்து நின்றிருந்தாள் குழலி. அவள் உதடுகள் துடிக்க முகம் கோணி விழிகளில் நீர் சாரல்கள். கல்பனா அந்த பொண்ணு என் குழந்தடா, என் வயிற்றுல பிறந்த ஒரு பாவ குழந்தை. கண்ணீருடன் கூறியவரின் பார்வை எங்கோ வெறிக்க அவருடைய ஞாபகங்கள் சரம் கோர்த்து பின்னோக்கி செல்ல ஆரம்பித்தன. வண்டார்குழலியின் மனதிலோ கல் விழுந்த குளம் போல் நினைவுகளின் சுழற்சி.
பவியை பார்த்து வண்டார் குழலி கடந்த காலத்தை பற்றி கூற ஆரம்பித்தாள். அப்பொழுது குழலி பத்தாவது படித்துக் கொண்டிருந்தாள். ஊரில் பெரிய குடும்பம் என்பதால் பஞ்சாயத்து தீர்ப்பு என்று செங்கமலமும் மூத்த தம்பி கந்தவேலுமும் முனைப்பாக இருந்ததில் அவர்களுக்கு நிறைய எதிரிகளும் இருந்தனர். அதில் ஒருவன் மலைச்சாமி. கற்பழிப்பு குற்றத்திற்காக செங்கமலம் நாச்சியார் போலீசாரிடம் மாட்டிவிட்ட சிறைக்கு அனுப்பப்பட்டவன். அன்றுதான் சிறையிலிருந்து அவன் விடுதலையாகி இருந்தான். எவரும் அறியாமல் ஊருக்குள் புகுந்தவன் செங்கமலம் நாச்சியார் குடும்பத்தை பழிவாங்க ஒரு சதித்திட்டம் தீட்டினான். அன்று பள்ளி ஆசிரியர் ஒருவர் திடீரென இறந்துவிட விடுமுறை அறிவிக்கப்பட்டது. வீட்டிற்கு திரும்பும் வழியில் தன் வகுப்பு தோழனின் அழைப்பை ஏற்று அவன் தோப்பிற்கு சென்று இளநீர் பருகிய குழலிக்கு அந்த அழைப்பின் பின்னணியில் இருந்த சதித்திட்டம் புரியவில்லை. அந்த வகுப்பு தோழன் சிறிது நேரத்திற்கு முன்புதான் மலைச்சாமியின் மிரட்டலுக்கு ஆளாகியிருந்தான். அந்த மிரட்டலுக்கு பயந்து இளநீரில் மயக்க மருந்தை கலந்து கொடுத்தவன் பயந்து போய் ஓட்டம் எடுக்க மலைச்சாமிக்கு எல்லாமே சுலபமாயிற்று. சுய நினைவின்றி கிடந்த அந்த சின்ன பூவை நாசம் செய்ய ஆரம்பித்தது அந்த மிருகம். ஆள் யாருமன்றி அந்த தோப்பில் மரங்களும் மழை காற்றுமே அந்த அக்கிரமத்திற்கு சாட்சியாகி போயின. கண் விழித்ததும் தன் நிலை கண்டு மிரண்டு போய் கதற ஆரம்பித்தாள் குழலி. உடனே அவளை பயமுறுத்திய மலைச்சாமி இதை யாரிடமும் சொல்லக்கூடாது என்று மிரட்ட செங்கமலம் நாச்சியாரையை பழிவாங்கிவிட்டதாக உற்சாகம் கொண்டான். சிறிது நேரம் கழித்து எழுந்து வீட்டுக்கு சென்றவள் தோப்பில் மாடு துருத்தியதாக கூறி தன் நிலையை மறைத்து ஓடிச் சென்று தன் அறைக்குள் தஞ்சம் புகுந்தாள். தனது கற்பை பறிபோனதை வெளியில் சொல்லவும் பயந்து கூனி குறுகி பித்து பிடித்தவள் போல் இருந்தாள் குழலி. பள்ளியிலும் வீட்டிலும் யாரிடமும் பேச பிடிக்காமல் ஒதுங்கி போனாள். நாட்கள் நகர தன் இழந்ததை உணர்ந்தாலும் அதன் பலனாக தனக்குள் வளர்ந்ததை பற்றி புரியாமல் இருக்கும்போதே அடிவயிற்றில் மேடாகி வெளியேற தெரிய ஆரம்பித்தது. கடந்த சில மாதங்களாக ஒருவிதமாக சித்தப்பிரமை நிலையில் விசித்திரமாக இருப்பவளை அந்த வீட்டில் மற்றவர்கள் கவனிக்காம விட்டாலும் மெதுவாக கண்காணிக்க ஆரம்பித்தது கந்தவேலின் மனைவி ராசாத்தி தான். ராசாத்தி மூலமாக விவரம் அறிந்து அதிர்ந்து போன செங்கமலம் அவளை தவறாக எண்ணி பின்னி எடுத்து விட்டார். பிறகு உண்மை தெரிய வர அந்த மலைச்சாமியை பிடித்து கதிர்வேல் அடித்து நொறுக்க பயந்து ஊரை விட்டு ஓடினான் மலைச்சாமி. செல்லும் வழியிலே தான் செய்த தப்புக்கு பிரதிபலனாய் ஒரு லாரியில் அடிபட்டு இறந்துவிட அவனுடைய அத்தியாயம் அன்றே முடிந்தது. ஆனால் அவனுடைய வாரிசு மட்டும் அழிக்க முடியாமல் ஐந்தாவது மாதத்தையும் தாண்டி குழலின் வயிற்றில் வளர ஆரம்பித்தது.
ஊரில் அனைவரும் இதை பற்றி அவதூறு பேச ஆரம்பிக்க அவளை இந்த சிக்கலில் மாட்டவிட்ட மாணவனின் குடும்பமோ சொல்லாமல் கொள்ளாமல் ஊரை விட்டு சென்றிருந்தது. எதையும் யாருக்கும் நிரூபிக்க வழியின்றி அவர்கள் தவித்து ஒடுங்கி இருந்தபோது கதிர்வேலு தன் சகோதரியின் துயர் துடைக்க முன்வந்தான். இருவருக்கும் பத்து வயதுக்கு மேல் வித்தியாசம் இருந்தாலும் தானே குழலியை மணந்து கொள்வதாக கூறினான். ஆனால் பிறக்கப் போயிருக்க குழந்தையை மட்டும் தன்னால் ஏற்க முடியாதென்று முடிவாக கூறிவிட்டான். குழலிக்கு எதுவுமே தெரியாமல் அவள் மறுப்புக்கு மதிப்பின்றி உடனே திருமணமும் முடிய இருவரும் கோயம்புத்தூருக்கு சென்று விட்டனர். செங்கமலம் அடிக்கடி வந்து பார்த்து கொண்டாலும் குழலி மட்டும் பிரம்மை பிடித்தாற்போல் தன்னை சுற்றி ஒரு தனிமை சிறை அமைத்து ஒடுங்கி இருந்தாள். அதன் பிறகு பிரசவ காலத்தில் குழந்தையும் இறந்துவிட ஒரு வருடம் வரை அவளுக்கு வாழ்க்கையே நரகமானது. எங்கும் செல்லாமல் யாரையும் பார்க்க பிடிக்காமல் மருகி போயிருந்தவளை பழைய ஞாபகங்கள் துர்சற்பனங்களாக மறக்கும்படி அன்பில் நனையச் செய்து புது ஜனனம் எடுக்கச் செய்தது கதிர்வேலுதான். பிறகு குழலியின் மாற்றம் கதிர்வேலுக்கு நிம்மதியும் மகிழ்ச்சியும் தர கோயம்புத்தூரிலேயே ஒரு வீட்டை வாங்கி அங்கு செட்டிலானவர்கள்தான். பிறகு சொந்த ஊருக்கு போகவே இல்லை. செங்கமலமும் பாதி நாட்கள் அவர்களுடனே கழிக்க பவித்ராவும் பிறக்க பிறந்த மண்ணுடைய நினைவே மறந்து போனது. கந்தவேலுவும் ராசாத்தியும் மட்டுமே அங்கிருக்க விடுமுறைக்கு மட்டும் செங்கமலம் பவித்ராவை சொந்த ஊருக்கு அழைத்துச் செல்வது வழக்கமானது. பிறகு பழைய கடன்களுக்காக அந்த பூர்வீக வீட்டை விற்று இரு சகோதரர்களும் பிரிந்து கொண்டனர். திடீரென்று ஒரு நாள் செங்கமலமும் ஹார்ட் அட்டாக்கில் இறந்துவிட கதிர்வேலுவின் வீட்டிலேயே வைத்து ஈமச்சடங்குகள் நடத்தப்பட்டன. இரு வருடங்களுக்கு முன்பு கதிர்வேலும் மாரடைப்பில் இறந்து போகும்போது தன் குழந்தை மரித்து போகவில்லை என்ற உண்மையை குழலிக்கு தெரிய வந்தது. மருத்துவமனையின் பக்கத்து அறையில் பிரசவத்துக்கு அனுமதிக்கப்பட்டிருந்த ஒரு பெண்ணிற்கு குழந்தை பிறந்து இறந்து விட்டதால் அவர்களிடம் தங்கள் பெண் குழந்தையை கொடுத்து விட்டதாக கதிர்வேலு கூறிய போது குழலியின் நெஞ்சமே இரண்டாக பிளந்தது. தன் முதல் குழந்தை இப்போது எங்கே இருக்கிறாளோ என்ற அந்த தாயுள்ளம் ஏங்கி தவிக்க ஆரம்பித்தது. ஆனால் முகமறியாத அந்த பெண்ணை தேடிச் சென்று கண்டுபிடித்து பாசத்துடன் இணைக்கிற நேரம் தான் உயிராய் வளர்த்த பவியின் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிட்டால் என்ன செய்வதென்ற பயம். தான் பாலியல் பலாத்காரத்துக்கு ஆளாகி திருமணத்திற்கு முன்பே தாயான விவரம் தெரிந்தால் தன் பெண்ணுடைய எதிர்காலமே வீணாகிவிடும் என்ற பயம் வேறு. அதனாலேயே தொலைந்த அந்த பெண்ணை பற்றிய உண்மைகளையும் ஞாபகங்களையும் சோக நினைவுகளையும் ஆழ்மனதிலேயே போட்டு புதைத்து கொண்டாள் குழலி. பாசத்துடன் அவருடைய கையை பற்றி அழுத்தினாள் பவி.
என்னம்மா ஏன் இப்படி ஓஞ்சு போய் உட்காந்துருக்கீங்க? நான் கேட்டது தப்பா? என் கேள்விகள் உங்களை இவ்வளோ கஷ்டப்படுத்தும்னு தெரிஞ்சிருந்தா கேட்டிருக்கவே மாட்டேம்மா. என்னோட சேர்ந்த அந்த ட்வின்ஸில் ஒரு குழந்தைய தத்து கொடுத்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன், அப்படித்தானம்மா? ஆர்வத்துடன் கேட்டாள். இல்லை என தலையசைத்தவளின் கண்களில் கண்ணீர் வெள்ளம். புதையல் எடுக்க நினைக்கும்போது பூதம் கிளம்பியது போல் தன் தாயின் வாழ்க்கை புத்தகத்திற்குள் விரிந்த பக்கங்கள் பவியை சில்லிட வைத்தன. அப்போது குற்ற உணர்ச்சியும் வேதனையும் ஒன்று சேர மகளைவே தவிப்புடன் நோக்கினாள் குழலி. என்னோட கடந்த கால வாழ்க்கை உனக்கு தெரியக்கூடாதுன்னு ரொம்பவே பயந்தேன் பவி. அதனால தான் நான் ஊர் பக்கமே போகிறதில்ல, உன்னையும் தடுத்தேன். நீ என்ன மாதிரியே இருக்கியா? ஊரில் யாராவது ஏதாவது பேசிட்டா என்ன செய்யறது? ரொம்ப தவிச்சு போயிட்டேன். நான் நினச்ச மாதிரியே நடந்துருச்சு. என்னை வெறுத்துட மாட்டிய பவி என்று கேட்டுவிட்டு வீம்பி அழுக ஆரம்பித்தாள். அந்த அழுகை உயிரையே உலுக்கிட தன்னை சுதாரித்து கொண்டு திரும்பினாள் பவி. அம்மா அழாதீங்க ப்ளீஸ். நான் உங்களை வெறுத்துடுவேன்னு எப்படி உங்களால் கேட்க முடிஞ்சது? நீங்கள் கொலையே செஞ்சுட்டு வந்தாலும் அது சரியான காரணத்துக்கு தான் இருக்கும்னு நம்புறவன் நான். இது உங்களோட சின்ன வயசில் உங்களையே அறியாமல் நடந்த தப்பு. அதுக்கு உங்களை பொறுப்பாளி ஆக்கிறதுல எனக்கு சத்தியமாக உடன்பாடு இல்லை. கற்பழிப்பால் பாதிக்கப்பட்டவங்களை தூய்மையான பெண்கள் தானே காந்தியடிகளே சொல்லியிருக்காரு. ப்ளீஸ்மா, இனிமே நீங்கள் அழவே கூடாது. குழலி தன்னை சமாதானப்படுத்தி கொண்டு இயல்பு நிலைக்கு வர அன்று வெகு நேரம் ஆயிற்று. அவர் சிறிது தெளிந்ததும் பவி மெதுவாக ஆரம்பித்தாள். ஏம்மா உங்களுக்கு அந்த பெண்ணை பார்க்கணும்னு தோணவே இல்லையா? மெல்ல நிமிர்ந்தவனின் கண்களிலோ எல்லையில்லா சோகம். பிறகு இல்லைன்னு தலையசைத்தவர், பிறந்த உடனே என் முகம் பார்க்காம பிரிஞ்சு போன அந்த குழந்தைய விட நான் உயிரா வளர்த்த நீ தான் எனக்கு முக்கியம்டா. அப்படி ஒருத்தி என்னோட வாழ்க்கையில தொடர்பு உள்ளான்னு தெரிஞ்சா உன்னை யாரு கல்யாணம் பண்ணிப்பாங்க? உன்னோட எதிர்காலத்தை நினைச்சு தான் அதை என் ஆசைகளை மனசுக்குள்ளேயே போட்டு புதைச்சிட்டேன் என்றார் வேதனையுடன். அவரை சமாதானப்படுத்தி ஓய்வெடுக்க வைத்துவிட்டு வெளியே வந்தவளின் உள்ளத்திலே கோடி நினைவுகள். எப்படியாவது தன் சகோதரி கல்பனாவை தேடி கண்டுபிடித்து தாயுடன் சேர்த்து வைக்க வேண்டும் என்று நினைக்கும் போதே அப்போதுதான் தன் வாழ்க்கையும் நேராகும் என்று தோன்றியது. உடனே பிரத்யூஷுடன் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் போல் ஒரு தவிப்பு. பவி நினச்ச மாதிரியே தன் சகோதரியான கல்பனாவை தேடி கண்டுபிடிச்சு அவங்க தாயோட சேர்த்துருவாங்களா அப்படிங்கிறத அடுத்த பகுதியில் தெரிஞ்சுக்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.